வணக்கம். புளியோதரை புராணம். புளியோதரைங்கிறது புளி சாதம் தான், வேறு ஒன்றும் இல்லை. அது புளியோதரைன்னு சொல்லுவாள். ரெஃப்ரிஜிரேட்டரில் ரெஃப்ரிஜிரேட்டர் கண்டுபிடிக்கும் முன்பே ரெஃப்ரிஜி ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்க அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பே தமிழன் வச்சு வச்சு சாப்பிட்ட புளி சாதம் தான் புளியோதரை. ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. அக்காலத்தில் வெளியூர் பயணங்களில் நம் கால்களே டாக்ஸியாக இருந்த காலத்தில் நம் பாட்டன்களின் பசியை போக்கி போக்கிய வழிச்சோறு என்பது புளி சோ புளி சாதம் என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. எப்பொழுதுமே சுவை மிகுந்த உணவுகளில் பட்டியலில் டாப் ஃபைவ்ல இடம் பிடிக்கக்கூடிய ஒரு உணவு புளியோதரை. உப்பு, இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு என அறுசுவைகளும் உள்ள உணவு புளியோதரை. இதன் நிறத்தாலேயே, அதோட கலரை பார்த்த நிறத்திலேயே அதன் தரத்தை அறிந்து விடலாம். இதனை இதன் புராணம் மிகவும் சுவையானது. இதோட புராணம், புளியோதரைக்கு மணமும் நிறமும் இரு கண்கள். மணமும் நிறமும் தான் அதோட புளியோதரையோட இரு கண்கள். முதலில் புளியோதரைக்கு வடிக்கும் சாதத்தின் பதம் மிக முக்கியமானது. அது புதுமண தம்பதியர் போல் பின்னி பிணைந்து குழைந்து இராமல் திருமணமாகி பத்து ஆண்டுகளான தம்பதிகள் போல் சற்று ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கும் பதமே சாலச் சிறந்தது. அந்த ரைஸ் வடிக்கிறதுக்கு உள்ள பதமே அப்போ தான் ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கணும் சாதம் நல்லா பொல பொலப்பாக. அடுத்தது நிறம். புளியோதரை ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தில் இருப்பது மிக சிறப்பு. ஆழ்ந்த மஞ்சள் நிறம், அதுக்கு மஞ்சள் பொடியெல்லாம் போடுவோம். மஞ்சள் பொடி, மிளகாய், வத்தல் எல்லாம் போடுவாள். ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தில் இருப்பதே மிகச்சிறப்பு. சாதத்தை வடித்து ஆறவிட்டு பயன்படுத்துதல் புளியோதரைக்கு சரியான சமையல் முறையாகும். அடுத்தது எண்ணெய். நீங்கள் பில்கேட்ஸாக குடும்பமாக இருந்தாலும் எண்ணெய்க்கு பதில் நெய்யெல்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெய் என்னும் ஏகபத்தினியை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வான் இந்த புளியோதரை எனும் ராமச்சந்திரமூர்த்தி. அதிலும் செக்கில் ஆட்டிய புனிதவதி எண்ணெய் எனில் எந்த சீரும் இல்லாமல், எந்த சீரும் வாங்காமல் சிறப்பாக இணைவான் இவன்.
மணி மாவு அவசியமா வேணும்னா கீழ போய் வாங்கிட்டு வரலாமா?
அடுத்து புளி.
இல்ல வேண்டாமா?
அடுத்து புளி.
இருக்கா?
நேற்று முளைத்த புது புது புளி கூடாது. நேற்று முளைத்த புது புளி கூடாது. பழம்புளியே புளிக்காய்ச்சல் செய்வதற்கு மிகவும் சிறந்தது பழம்புளி. புது புளியில் புளியோதரைக்கு புளியோதரை புளிக்கு பிறந்தது பூனையாகிவிடுமா? பழம்புளியில்தான் அது புளியாகும். புளியோதரத்தில் பழம்புளி கருப்பாக இருக்கும் பழம்புளி, அதில் தான் புளியோதரை பண்ணணுமா, புளியாகும். அடுத்தது மிளகாய். நல்ல தரமான வதக்கும் போதே நொடியேறும் காரசார காரசார காய்ந்த மிளகாய் தான் பெரும் சிறப்பு. அடுத்தது இதற்கு மிகுந்த சுவை சேர்ப்பது நிலக்கடலை பருப்புகள். நிலக்கடலையும் புளியோதரையையும் நல்ல நண்பர்கள் நல்ல நண்பர்கள். நல்லெண்ணெய் கமகமக்க ஒரு வாய் அள்ளி சுவைக்கையில் வாயில் அரைக்கப்படும் புளியோதரையின் நிலக்கடலை பத்து பாதாம் பருப்புகளுக்கு சமம். புளியோதரைக்கு மிகவும் பொருத்தமான சாம்பார் எதுவெனில் துவரம்பருப்பு போட்ட மெல்ல இனிப்பில் சின்ன வெங்காயம் அல்லது சிவப்பு பூசணிக்காய் சாம்பார். இதுதான் பரங்கி பரங்கியே சிவப்பு பூசணிங்கிறா சாம்பார். கத்திரிக்காய் சாம்பாரை விட எண்ணெய் என கத்திரி சாம்பாரை விட எண்ணெய் புளி கத்திரிக்காய் வதக்கல் இன்னும் பிரமாதம். இஞ்சி பருப்பு புதினா கடலை நவதானியம் இப்படி தேங்காய் சேர்த்து புளி சேர்த்து அரைக்கும் துவையல் நீண்ட நாள் உபயோகத்திற்கு. பொட்டுக்கடலை தேங்காய் வைத்து அரைக்கும் துவையல் எல்லாம் இன்ஸ்டன்ட் சொர்க்கம். இதெல்லாம் சேர்த்துட்டா அந்த புளிஞ்சாதத்தோட ரொம்ப அருமையாக இருக்கும். மதுரையில் சித்ரானங்களுக்கு பேர் போன சௌராஷ்டிரா சமூக நண்பர்கள் பழகி போ பழகிய போது அவர்கள் வீட்டில் செய்யும் புளியோதரைக்கு கருப்பு கொண்ட கடலை சுண்டல் தந்தார்கள். அது சுவாரஸ்யமாக சாப்பிட்டால் சுவை ஆஹா அள்ளி அள்ளியது. கூடவே இஞ்சி மிளகாய் சட்னி வேறு. ஆயிரம் பேர் தான் புளியோதரை வீட்டில் செய்தாலும் பெருமாள் கோயில் புளியோதரையின் தரமே வேறு. ஒரு பெண் புகுந்த வீட்டில் இருந்து தன் தாய் வீட்டிற்கு ஒரு மாதம் விடுமுறையில் வந்தா வந்தது போல் புளியோதரையின் தாய் வீடு பெருமாள் கோயில். அங்கு வந்து விட்டாலே அதற்கு ஒரு தனி ருசி, ஒரு தனி தனி ருசி வந்துவிடும் பெருமாள் கோயிலில். திருப்பதி, மயிலை, திருவட்டாறு முதலிய பெருமாள் கோயில்களில் புளியோதரை தான் ஹேமநாத பாகவதர் பாண்டிய நாட்டிற்கு அடிமை என எழுதி தந்தது போல் எழுதி தரச் சொல்லும். கொஞ்சமும் தயங்காமல் மனதார எழுதி தருவேன். என் பாட்டி வீட்டு ஸ்டைலில் சிறிது சுண்டை வதக்கி நன்கு வதக்கி அதை இடித்து தூவும் பெருமாளே வந்து கையேந்தும் பக்குவம் மிக பிரமாதமாக செய்வார். புளியோதரையை புண்ணியச்சோறு என்பார்கள். கல்யாண சமையல் சாதம் என்ற மாயாபஜார் படப்பாட்டில் பாட்டு வரிகளில் புளியோதரையில் சோறு மிக பொருத்தமாய் சாம்பார். அருமையான புளியோதரை கிடைத்து விட்டால் நாம் எல்லாருமே கடோத்கஜன் தானே. இந்த புளியோதரையில் இவ்வளோ அருமையான டேஸ்ட் இருக்குது. அந்த காலத்துலேருந்தே புளியோதரை கட்டிச்சாதம்னு எடுத்துன்னு போனாலே புளியோதரை வச்சுப்பா. அது ரெண்டு மூணு நாள் கைப்படாமல் வச்சுருந்தா நல்லெண்ணெய் ஊற்றி தேவையான அளவு ஊற்றி பண்ணியிருந்தோம்னா புளியோதரை. இந்த புளிக்காய்ச்சல் என்கின்ற புளியோதரை மிகவும் நமக்கு ஒரு அற்புதமான மருந்து. இப்பொழுதும் நம்ம வைணவ சிவாலயங்களில் அங்கே சாரங்க கும்பகோணத்தில் சாரங்கபாணி, சக்கரபாணி, இந்த பெருமாள் கோயில்களெல்லாம் அந்த பகல் பத்து ராப்பத்து எல்லா விசேஷங்களும் முடிஞ்சோன்னே விநியோகம் பண்ணுவாள். ஆளுக்கு அந்த கூட்டத்துக்கு தகுந்தாமல ஒவ்வொரு கை தான் எடுத்து போடுவாள். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பட்டாச்சாரியாரெல்லாம் இதுக்காக நைவேத்தியம் பண்ணி ரொம்ப அற்புதமாக கொடுப்பா. நம்ம கும்பகோணத்தில் இன்றைக்கும் நடந்துட்டுருக்க விசேஷங்களில் எல்லோரும் ரொம்ப அற்புதமாக பிரசாதங்கள் கொடுப்பா. அவ்வளோ நல்லாயிருக்கும். புளிசாதத்தை போற்றி புகழ்வோம். குறை நிறை இருந்தால் மன்னித்து விடவும். படித்தது மிகவும் பிடித்தது. Ramaswamy from Kumbakonam. Thank you.